அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
வந்து பொதுவா எடுத்துக்கிட்டாலே வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து எது இருந்தா அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். நல்ல ஃபேமிலி, மணி, ஜாப் அது இருக்கிறோம், அது விடுங்க. ஆனா தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து இப்ப நம்மளே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், காலேஜ் போகிறதா இருக்கட்டும், ஸ்கூல் போகிறதா இருக்கட்டும், அவ்வளோ மேக்கப் போடுறோம், ஹேர் ஸ்டைல் நல்லா பண்ணிக்கிறோம், ட்ரெஸ் அழகாக பண்ணிக்கிறோம், நீட்டாக ஃபிட்டாக இருக்கணும். அப்படியே ஃபிட்டாக இருந்தால் தான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்னு சொல்லி அப்படி ஃபிட்டாக போட்டுக்கிறோம், எல்லாமே போட்டுக்கிறோம். வெயில் காலத்தில் கூட இன் பண்ணிட்டு நீட்டாக சுற்றிட்டு இருக்கோம், டீசெண்டாக இருக்கும். அவனும் அந்த பாடி ஸ்ப்ரே எடுத்து அடிச்சுக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனால் மனுஷனுக்கு அவர் ஆள் கருப்பு தான், ஆனால் கல்வி அறிவு இல்லை. ஆனால் அவ்வளோ தலை சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்தாரு. அவர் வந்து இங்கிலீஷ் புக்கெல்லாம் படிப்பார். கல்வி அறிவே இல்லைங்கிறாங்க, ஆனால் இங்கிலீஷ் புக்கெல்லாம் படிப்பார், படிச்சிருக்காரு. அவர் இறக்கும்போது இங்கிலீஷ் புக்கும் அவர் வச்சிருந்திருக்காரு. நீங்க வந்து நினைக்கலாம், என்ன 2 நாளா வந்து கதை சொல்லிட்டு இருந்தான், புக்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான், நீ திடீர்னு வரலாறு எடுத்து வந்துட்டானே அப்படின்னு சொல்லி. இந்த வரலாறு பேசி ஆகணும் இல்லையா, அதனாலதான் பேசுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வாங்க வரலாறுக்குள்ள போயிடலாம். அடுத்தடுத்து நிறைய பேசுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வரலாறுக்குள்ள போயிடுவோம். கண்டென்ட்டை விட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டுக்குள்ள போவோம். அன்றைய காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், இதே தமிழ்நாடு தான். அப்ப எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப சொல்ல போனா நம்ம தாத்தா காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்பாவுக்கு அப்பா தாத்தா காலத்துல வந்து அவர் இளைஞனா இருக்கும்போது இந்த தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, இந்த வரலாறுல வரும். எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாருக்கும்லாம் வேலை வாய்ப்பு இருக்காது. இப்பெல்லாம் படிச்சா ஏதாவது ஒரு வேலை, நல்லா படிச்சதுக்கு ஏற்ற வேலை இல்லைனாலும் ஏதாவது ஒரு வேலை இருக்கு இப்போ. ஆனா அப்போ வந்து வேலையே இருக்காது, பெரிய அளவில் எந்த வேலையும் இருக்காது. படிக்கிறதுக்கு கூட அந்த அளவுக்கு ரொம்ப வறுமை இருக்கும், படிக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்த காலகட்டம் தான் அது. ரொம்ப ஏழ்மை நிலையில தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருந்த ஒரு காலகட்டம் தான் அது. அந்த நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சு சில வருஷங்களான அந்த தமிழ்நாடு அது அப்படி இருந்திருக்கு. அப்போ இப்போ எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கும் பார்த்தீங்களா? என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ வந்து இவர் வந்து சிஎம்மா இருக்காரு. எந்த கட்சின்னா காங்கிரஸ் கட்சியில வந்து சிஎம் ஆயிட்டாரு. சிஎம் ஆயிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்க ஒரு சுகர் ஃபேக்டரி இல்லை தமிழ்நாட்டுல, சுகர் ஃபேக்டரி கொண்டு வரணும், அதுக்கு வந்து முதலாளிகள்கிட்ட போய் நீங்க பேசிருங்கன்னு சொல்லி அமைச்சர்கள் ஒரு 5 பேர்த்த அனுப்பி விடுறாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா போய் பேசுறாங்க. யார்கிட்ட? சுகர் ஃபேக்டரி ஓனர்ஸ்கிட்ட பேசுறாங்க. அந்த மாதிரி நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த சுகர் ஃபேக்டரிஸ் கொண்டு வரணும், அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணி தரோம், கவர்மெண்ட்டே ரெடி பண்ணி தரோம், நீங்க சுகர் ஃபேக்டரி மட்டும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. உடனே சுகர் ஃபேக்டரி ஓனர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஆஹா நல்லா இருக்கு இந்த ஆஃபரு, சரி உங்களுக்கு வந்து அரசு தானே இதை பண்ணிக்கிறது, எல்லா ஏற்பாடு பண்ணிக்கிறது, அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10% கமிஷன் தந்துடுறோம், ஒவ்வொரு கம்பெனிக்கும் 10% கமிஷன் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் தொடங்க போகிறது 10 கம்பெனி, ஒவ்வொரு கம்பெனிக்கும் 10-10% அப்படின்னா ஆனால் மொத்தமாக 100% வருது. இன்னொரு கம்பெனி கட்டக்கூடிய காசு அப்படியே 10 கம்பெனிக்கும் சேர்த்து அவங்க தந்துருவாங்க. ஸோ இந்த காசு வரப்போது காமராஜர்கிட்ட வந்து இது ஐயா காமராஜர்கிட்ட வந்து இதை வந்து அமைச்சர்மார்கள் போய் சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி சொன்னோம், அவங்க நமக்கு ஓகே சொல்லிட்டாங்க, 10% கமிஷனும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. 10%ஆ? 10% அப்படின்னா 10 கம்பெனிக்கும் 100 ஆச்சு. அப்போ இன்னொரு ஃபேக்டரி திறக்கலாமே, நீ ஒன்று பண்ணு, அந்த காசுக்கு இன்னொரு சுகர் ஃபேக்டரி ஒன்று ஓப்பன் பண்ண சொல்லிருக்குன்னு சொல்லி அவரும் சொல்லிடுறாரு. தானே மக்களுக்கே போகட்டும், மக்களுக்கு நன்மை தரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ அவர் இடத்துல நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோம்? அமைச்சர்மார்கள் வந்து சொன்னோடனே என்ன பண்ணுவோம்னா, 10%ஆ பத்தாது, ஒரு 20 கேளுங்க அப்படின்னு சொல்லி 20 கேட்டு கடைசி வச்சு 15 காசு முடிச்சு அதை அப்படியே நம்ம பாக்கெட்ல போட்டு போயிடுவோம். ஆனா அவர் பாருங்க, அந்த அமௌண்ட்டே கூட மக்கள் வரி பணம், அது வீணடிச்சிடக்கூடாது, இன்னொரு ஃபேக்டரி கட்டி விட்டுலாம்னு சொல்லி இன்னொரு ஃபேக்டரி கட்டியிருக்காரு. இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க, ஆனா இல்லாமலும் போறாங்க. அது இருக்கிறது தான், என்ன பண்றது. ஆனா ரொம்ப விரிவாக பேசணும்னா இது பாலிடிக்ஸ்குள்ள போயிடும், அதனால வேணாம், இதோட ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். ஓகே கைஸ், அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். கூட்டத்துக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு, ஏன்னா சிஎம் இருந்தாலே நிறைய பேசணும், மேடையெல்லாம் பேசணும்ல, அதனால ஒரு மேடையில் பேசுறதுக்காக போறாரு, கார்ல போறாரு. ஒரு ஊரை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஊர் மக்கள்லாம் போராடுறாங்க. இவர் காரை உள்ள போக முடியல, போராடுறாங்க. அங்கே நிறைய ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. என்ன பிரச்சனையும் தெரியல இருக்கும். இவர் உடனே காரை விட்டு இறங்கி வந்து என்னப்பா பிரச்சனைன்னு கேட்குறாரு. கேட்கும்பொழுது தான் அவங்க ஆஃபீஸர்ஸ் சொல்றாங்க, ஐயா இங்கே கரண்ட் வந்து இல்லைன்னு சொல்லி போராடுறாங்க. ஏன் கரண்ட் கொடுக்க வேண்டியதானே என்ன அப்படின்னு சொல்லி ஐயாவும் கேட்குறாங்க. கரண்ட் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லைங்க ஐயா, இந்த கரண்ட்டு அந்த கம்பம் இருக்குல்ல, இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த சிமெண்டால் ஆன அந்த கரண்ட் கம்பம், அந்த கம்பம் வந்து வெளிநாட்டுல இருந்தா நம்ம இறக்குமதி செய்யணும், அதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அது வரைக்கும் காத்திருக்க மாட்டேங்கிறாங்க. அது வர எவ்வளோ நாள் ஆகுன்னா ஒரு 6 மாதம் பக்கம் ஆயிரும். ஏன்னா ஃபாரின்ல இருந்து வரணும்ல, அதனால 6 மாதம் பக்கம் ஆயிரும். ஆனால் 6 மாசமா அவங்க கரண்ட் இல்லாமல் இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பனைமரத்தை பாக்குறாரு. அங்க ஊர்ல பனைமரம் இருக்கு, பனைமரத்தை பாக்குறாரு. சரி, பனைமரத்துல உங்களால லைன் கொடுக்க முடியுமான்னு கேட்கிறாரு. ஆபீசர்ஸும் யோசிக்கிறாங்க, பனைமரத்துலயா, ஓ ஓகே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்க, ஐயா கொடுத்துடலாங்க ஐயா, வீட்டுக்கு ஒரு பனைமரம் கொடுத்தாலே போதும், கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஐயா வந்து காமராஜர் ஐயா வந்து கேட்கிறாரு ஊர் மக்கள்கிட்ட, நீங்க வீட்டுக்கு ஒரு பனைமரம் தர முடியுமா, நான் உங்களுக்கு அந்த மின்சாரத்தை ஏற்படுத்தி தரேன், அந்த வசதி ஏற்படுத்தி தரேன்னு சொன்னோடனே அவங்க ஊர் மக்களும் சரி நாங்கள் வீட்டுக்கு ஒரு பனைமரத்தை தந்துடுறோம், எங்களுக்கு கரண்ட் வந்தா போதும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு பனைமரத்தை கொடுத்துட்றாங்க. மறுபடியும் அந்த கரண்ட் போட்டுடுறாங்க. சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து காத்தடிச்சாலும் புயல் அடிச்சாலும் அது அப்படியே நிற்கும், ஸ்ட்ரென்த்தாக நிற்கும். இப்போ ரீசெண்டாலாம் வந்துச்சுல கஜா புயல், என்னென்னமோ புயல் வந்துருது. எல்லா புயலுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் விழுந்திருக்கும், பனை மரம் விழுந்திருக்காது. ஏன்னா அந்த வேர் வந்து 1000 அடி கீழே போயிடும், கீழே போய் அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி வச்சுக்கும். மழையே பெய்யல, மேலே தண்ணியே இல்லைனாலும் அது அப்படியே நிற்கும். ஏன்னா அது வேர் அப்படி ஆழமாக இருக்கும். அதான் பனைமரம் கீழே விழாது, எந்த காற்றுக்கும் புயலுக்கும் பனைமரம் விழாது. ஸோ அதனால தான் பனைமரத்தை சூஸ் பண்ணி போட்டாங்க, லைட் போட்டாங்க.
இனி அதெல்லாம் யோசிக்க முடியுமான்னு தான் தெரியல நமக்கு. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம், உடனே ஓ ஃபாரின்லேருந்து வருமா, 6 மாதம் ஆகும் அவ்வளோதான் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம். ஆனால் அவர் பாருங்க, அந்த 6 மாதம் வரைக்கும் எப்படி இருப்பாங்க கரண்ட் இல்லாமல், கரண்ட் அங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனைமரத்திலே அந்த கரண்ட்டாக கொடுத்து இழுத்து போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் நல்லா யோசிக்கிறார். அது நுட்பமான அறிவு தான் வந்து இவர்கிட்ட சிறந்தது, நுட்பமான அறிவு. ஆனால் இவர்கிட்ட இல்லாத ஒன்று என்னன்னா தாழ்வு மனப்பான்மை இல்லவே இல்லை. நான் இப்படித்தான் அவ்வளோதான், நேர்மைனா நேர்மை, தவறுனா தவறு, உண்மைனா உண்மை, அவ்வளோதான். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே. அடுத்ததான் வந்து இவர் காங்கிரஸ் கட்சியில தான் சிஎம்மா இருக்காரு. நேருவை பார்க்க டெல்லி போறாரு. அவர் தானே காங்கிரஸ் கட்சியோட தலைவர். நேரு பார்க்க டெல்லி போறாரு. டெல்லி போகும்போது நேரு வந்து சேடா கொண்டிருக்காரு, சோகமா கொண்டிருக்காரு. இவர் காமராஜர் பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சுங்க, ஏன் சேடா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க, அமெரிக்கால இருந்து நமக்கு ஒரு சில ஆயுதங்கள்லாம் வரணும், ஆனா அங்க இருக்கிற கவர்மெண்ட் வந்து அதை பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, தலையை வெடிச்சுக்குது, இது முடிக்கணுமே, இந்த ஆயுதத்தெல்லாம் வாங்கி வைக்கணுமேன்னு சொல்லி நேரும் புலம்புறாரு. காமராஜர் அவர்கள் கூலா வந்து கேட்டுருக்காரு, அப்படியே விஷயம் இது இப்ப முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஏதாவது நிறுவனம் இங்க இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு நேருட்ட. ஆமா இருக்கு, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு நேரு. என்ன இருக்குன்னு கேட்டோடனே அவர் சொல்றாரு, இங்க வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் இருக்கு அப்படின்னு நேரு அவர்கள் சொல்றாங்க. அது மெயின் பிரான்ச் வந்து அமெரிக்காவில் இருக்கு, அந்த பிரான்ச் வந்து இங்க இந்தியாவில் இருக்கு. ஸோ அந்த பேங்க் வந்து இழுத்து போட்டுன்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கால் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னோடனே இவர் நேரு அவர்களும் சொல்றாங்க அந்த பேங்க்கிட்ட, இந்த மாதிரி நீங்க உங்க அமெரிக்கன் பேங்க்கு காலி பண்ணிட்டு நீங்க அமெரிக்காவுக்கு போங்க, நாங்கள் வந்து இதை வந்து மூட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நேரு அவர்களும். அவரு அங்க பேங்க் மேனேஜர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மெயின் பிரான்ச் அடிக்கிறாரு, இந்த மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் இப்படி சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னோடனே உடனே அமெரிக்காவில இருந்து அந்த பர்மிஷன் கொடுக்கப்படுது, இந்த பேங்க் அப்படியே விடப்படுது. அடுத்த நிமிஷத்துல பிரச்சனையே முடிஞ்சுச்சு. அப்பதான் நேரு அவர்கள் கூலா சொல்றாரு, ஒரு பெரிய பிரச்சனையை சாதாரணமா முடிச்சு வச்சுட்டே காமராஜ், you very great அப்படிங்கிறாரு. ஸோ அதுக்கு வந்துட்டாலே நம்ம என்ன நினைப்போம், ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது இங்கே தான். அப்படியே சோர்ந்துக்கு வந்துடுறது, பிரச்சனை வந்தாலே சோர்ந்துக்கு வந்துடுறது, பிரச்சனை வந்துருச்சு வந்துருச்சு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான என்ன தீர்வு, அதை எப்படி முடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. நம்ம ஏதாவது பிரச்சனை வந்துட்டா அப்படியே சோர்ந்துக்கு வந்துடுறது. பிரச்சனை வரும்போது அதை வந்து உத்து பார்த்து நம்ம அதை எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்னு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டா மட்டும்தான் ஒரு நல்ல லீடராக உருவாக முடியுங்கிறத இவர்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளாக முடிச்சிட்டாரு, பெரிய வேலையெல்லாம் இல்லை, சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இவர் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசவும் இல்லை, அவங்க இங்கே ஃபோன் பண்ணி பேசவே இல்லை, ஒரு பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு சிம்பிளாக முடிச்சு விட்டாரு காமராஜர் அவர்கள். அதுக்கப்புறமா வந்து ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப மரியாதை கொடுப்பாரு. யாரு? காமராஜர் அவர்கள். ப்ரெஸ்னா பத்திரிகையாளர்கள் தான். இந்த பேட்டி எடுக்க வருவாங்கல்ல ப்ரெஸ் பேட்டி எடுக்க வருவாங்கல்ல ப்ரெஸ்லாம், அவங்களுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஆளு காமராஜர் அவர்கள். அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது நிறைய விஷயம் ஓப்பனாக பேசுவார் ப்ரெஸ் கிட்ட. இப்போ நம்மகிட்ட வந்து யாராவது பேசுறாங்க, நமக்கு மனசு பிடிச்சவங்களே நம்மகிட்ட யாராவது பேசுறாங்க அப்படின்னா நம்ம ஓப்பனாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்குவோம், அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க, பேசிட்டு இருப்போம். ஆனால் ப்ரெஸ்ஸுங்கிறது அப்படி இல்லை. நம்ம ரெண்டு பேரும் நம்ம வந்து பேசும்பொழுது இந்த மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசும்போது வந்து அது தனிப்பட்ட முறையில் போயிடும். ஆனால் ப்ரெஸ்ஸுங்கிறது அப்படி இல்லை. சுற்றி கேமரா இருக்கும், மைக் இருக்கும், பேசும்போது அந்த மக்களுக்கே போய் சேர்றது, ஒட்டுமொத்த மக்களும் பார்க்கறது. ப்ரெஸ் எல்லாம் மட்டும் உலகமே பார்க்கும். ஆனால் இவர் வந்து ஓப்பனாக பேசுவார், வெளிப்படையாக பேசுவார் ப்ரெஸ்ஸுக்கிட்ட. அப்புறம் வந்து இவர் சொல்லுவாராமா, இதெல்லாம் நான் பேசுனது எல்லாத்தையும் தூக்கி போட்டுறாதீங்கப்பா, நான் சொல்லுவேன் அப்போ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார் நம்ம ப்ரெஸ்ஸுக்கிட்டையும். அதுக்கு இவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே அவங்களும் போட மாட்டாங்களாமா. அப்படியே அவ்வளோ இணக்கம் இருக்குது நம்ம ப்ரெஸ்ஸுக்கும் காமராஜர் அவர்களுக்கும். பஸ் முதலாளிகள்லாம் இருப்பாங்கல்ல, பஸ்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வந்து காமராஜர் அவர்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. யாரு? காமராஜரை பார்க்க காமராஜர் ஐயா வீட்டுக்கே வந்திருக்காங்க. வந்தோடனே அங்கே வந்து கிராமத்துலேருந்து வந்து ஒரு மக்கள்லாம் இருக்காங்க, ஒரு 10-15 பேர் இருக்காங்க. ஸோ ரொம்ப தூரம் கடந்து கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க. காமராஜர் அவர்களை கார் விட்டு இறங்கி காமராஜர் அவர்கள் வந்து காமராஜர் அவர்கள்ட்ட பிஎஸ் சொல்றாரு இந்த மாதிரி சொல்லிட்டு, ஐயா பஸ் முதலாளிகள் வந்திருக்காங்க, மக்கள் வந்திருக்காங்க, யாரை முதல்ல கூப்பிடுறதுன்னு கேட்குறாங்க. இதுல என்ன சந்தேகம், அந்த மக்களை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு காமராஜர் அவர்கள். மக்கள்னா ரொம்ப பேர், நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு 15 பேர் அந்த மாதிரி. சரி கூப்பிடுன்னு சொன்னோடனே பிஎம் போய் கூப்பிட போறாரு. இங்க இந்த பக்கம் பஸ் முதலாளிகள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அந்த கிராமத்துல இருந்து வந்த மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, சிஎம் பார்க்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவரு யாரை கூப்பிட்டுருக்கணும்? பஸ் முதலாளிகள் தானே கூப்பிட்டுருப்பாரு, நார்மலா கூப்பிட்டுருப்பாரு. ஆனா இவங்க வெயிட் பண்ணுவாங்க, இவங்க வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருப்பாங்க. ஸோ அதனால இவங்களை கூப்பிட்டுருக்கணுமா? ஆனால் அவர் அப்படி கூப்பிடல, இவங்களை தான் கூப்பிட்டாங்க. ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு பின்னாடி சொல்றேன். கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு இவங்களும் பேசிட்டாங்க. பேசி முடிச்சுட்டு அப்புறம் இவங்களும் போயிட்டாங்க. பேசி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. பஸ் முதலாளிகளுக்கு வந்து கோவம் வந்துருச்சு, நம்மளை தானே கூப்பிட்டுருக்கணும், நம்மளை கூப்பிடாம அவங்கள கூப்பிட்டு நம்மளை இன்சல்ட் பண்றாங்களா, சரி நம்ம கிளம்பிடலாம் கார் எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு அவங்களும் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பினோடனே அப்புறம் சரி இப்போ அந்த பஸ் முதலாளி மீட்டிங்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து ஊர் மக்கள்கிட்டலாம் பேசி வச்சு அந்த வந்த மக்கள்கிட்டலாம் பேசிட்டாரு. பேசி அவங்களும் கிளம்பிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறமா காமராஜர் அவர்கள் சொல்றாங்க, சரி அவங்க பஸ் முதலாளி வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களா, அவங்களை கூப்பிடுன்னு சொல்லி சொல்றாரு. அவங்க வந்து கிளம்பிட்டாங்க ஐயா எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவர் வந்து சரி அவங்களுக்கு ஃபோனை போடுன்னு சொல்லி சொல்றாரு. யாருக்கு? பஸ் முதலாளிகள் வந்திருந்தாங்களா, அவங்களுக்கு ஃபோனை போடுறாங்க. ஐயா பேசுறாரு, சிஎம் ஐயா பேசுறாரு, காமராஜர் அவர்கள் வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஏன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா, ஏன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா, மக்களை பேசிட்டு இருந்தேன்ல, மக்கள் கூட பேசிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நீங்க முதல்ல எங்களை தானே கூப்பிட்டுருக்கணும், நீங்க அவங்கள கூப்பிட்டு எங்களை இன்சல்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அவர் சொல்றாரு திரும்ப, நீங்க நான் சிஎம் ஆயிட்டேன்னு சொல்லி வந்து என்ன பாக்குறீங்க, அவங்க என்ன சிஎம் ஆக்கிட்டு வந்து பேசுறாங்க, இப்ப நான் யாரை பார்க்க, நீங்க முடிக்க தாமதமானாலும் உங்களுக்கு கார் இருக்கு, கார் எடுத்துட்டு நீங்க ஜாலியா போயிருவீங்க. ஆனா அவங்க ஊர் மக்கள் அப்படி இல்லை, பேருந்துல தான் போகணும். பேருந்தும் அந்த காலத்துல வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இந்த காலம் மாதிரி 24 ஹவர்ஸ்லாம் இல்லை. ஒரு கடைசி பஸ் 6 மணி, 5 மணி, 7 மணி அந்த மாதிரி தான் இருக்கும். பொதுவாக ஊருக்கு அப்படிதான் இருக்கும். அப்போ வந்து அவர் சொல்றாரு, நீங்க கார் எடுத்துட்டு போயிருவீங்க, அவங்களுக்கு வந்து கடைசி பஸ்ஸை விட்டாங்க அப்படின்னா அவங்க ஊருக்கு போக முடியாது, அவங்க தெருவில் தான் தூங்கணும். அவங்க கடைசி பஸ் விட்டாங்க அப்படின்னா அவங்க எங்கே தூங்குவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நான் உங்களை கூப்பிடல அவங்களை கூப்பிட்டேன்னு சொன்னோடனே அதுக்கப்புறமா வந்து பஸ் முதலாளிகளும் பார்த்துடுறாங்க. அடுத்ததா இப்போ எல்லாத்துக்கும் இப்படி ஃப்ரெண்ட் இருக்காங்களோ, இப்போ நீங்களாம் அப்படி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நீங்களும் அப்படி எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கீங்களோ, நான் எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்? சரி, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேனோ, நம்மளாம் ஃபேமிலிஸ், Philologos families. Okay, sorry ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். ஓகே, எப்படி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலியாக இருக்கோமோ அதே மாதிரி காமராஜர் அவர்களுக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க. நம்ப முடியல, ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்டோட சன்னுக்கு வந்து மேரேஜ் நடக்குது. இது வந்து இவருக்கு ஃப்ரெண்டுனால இன்விடேஷன் கொடுக்கணும்ல, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, காமராஜர் ஐயாவோட ஃப்ரெண்டு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இன்விடேஷன் தூக்கிட்டு காமராஜர் ஐயா பார்க்க வர்றாரு. பார்க்க வந்தோடனே சரி இன்விடேஷன் கொடுத்துலான்னு சொல்லி கொடுத்துட்டு, காமராஜ் இந்த டேட்ல வந்து மேரேஜ் வச்சிருக்க பையனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது காமராஜர் ஐயாவும் அந்த டேட்ல எனக்கு வேற ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டும் கேட்கிறாரு. அவ்வளவுதான், வரல விடு, வேற எதுவும் பேசாத, எனக்கு மக்கள் பணி இருக்கு, திருமணத்துக்கு வந்தா மக்கள் பணி யார் செய்யணும்னு சொல்லி சொல்லிடுறாரு. ட்விஸ்ட் இருக்கு, இதுல ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் இல்லாமலாம் இதை சொல்ல மாட்டேன். ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் லாஸ்ட்ல சொல்றேன். இதுல என்னன்னா, அவர் போயிடுறாரா, ஃப்ரெண்டு கிளம்பி போயிடுறாரு, இவர் விட்டுறாரு. அந்த டேட்ல வந்து கல்யாணம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த டேட் மென்ஷன் பண்ணல, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ 20ஆம் தேதி கல்யாணம் வைங்களேன், 20ஆம் தேதி தான் அந்த டைமுக்கு வந்து காமராஜர் அவர்கள் கார் வந்து அந்த மண்டபத்துக்கு முன்னாடி வந்து நிக்குது. நின்னோன்னா ஃப்ரெண்டுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன வரமாட்டேன்னு சொன்ன அப்படி வந்துட்டு அப்படியே அப்படின்னு சொல்லி ஆச்சரியம். சரின்னு சொல்லிட்டு இவரும் போய் அவரை வரவேற்க போறாங்க. யாரு, ஃப்ரெண்டோட கணவனும் மனைவியும் போறாங்க. போயிட்டு என்ன காமராஜ் வரமாட்டேன்னு சொன்னியே வந்துட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான், நான் வரேன்னு சொன்னா நீ வந்து நான் ஒரு சிஎம், நீ வர நான் வரேன்னு சொன்னேன்னா நீ பெருசா வந்து ஏதாவது பண்ணி வச்சுட்டு இருப்ப, அதனால செலவாகும்ல, அந்த செலவெல்லாம் யார் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சிம்பிளா இருக்கட்டும்னு சொல்லி தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்தடுத்து என்ன கண்டென்ட் போஸ்ட் பண்ணணும்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. Okay guys, thank you guys.